தமிழ் புத்தாண்டை மாத்தணுங்கிறான். கேட்டா 1921 எல்லா தமிழறிஞர்களும் மாநாடு கூடி தைப்பொங்கல் அன்னைக்கு தான் தமிழர் திருநாள், அதுதான் தமிழர் புத்தாண்டுன்னு அறிவிக்கணும் அப்படின்னு தீர்மானம் போட்டாங்கன்னு சொல்றாங்க. நம்மகிட்ட ஸ்ரீ டிவி நடத்திட்டு இருக்கிற பாலகௌதமன் வழக்கு போட்டிருக்காரு நீதிமன்றத்தில். அவர் கேட்கிறாரு, 1921 தமிழறிஞர்கள் கூடி இப்படி ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னு சொல்றீங்களே, அந்த தீர்மானத்தை கொடுங்கன்னு கேட்கிறாரு. எங்க இருக்கு ஆதாரம்னு கேட்கிறாரு. நீதிமன்றத்திலே கேட்கிறாரு. யார் ஆதாரம் கொடுக்க துப்பு இல்லை. மா நன்னன் சொன்னாரு, செந்தமிழ் செல்வின்னு ஒரு பத்திரிகையில வந்திருக்கு அப்படின்னு சொன்னாரு. அந்த செந்தமிழ் செல்வி பத்திரிகை வெளியிட்டது 1924. 21க்கும் 24க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் தமிழ்ல சங்க இலக்கியத்திலிருந்து நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் இருக்கு. பரிபாடல்ல கடை மாதம் பங்குனின்னு இருக்கு. கடை மாதம் பங்குனின்னு இருந்தா என்ன அர்த்தம்? சித்திரை தான் முதல் வருஷம், முதல் சித்திரை ஒண்ணுதான் புத்தாண்டுன்னு அர்த்தம். சங்க இலக்கியத்துல இருக்கு பரிபாடல், கடை மாதம் பங்குனி. இடைக்காட்டு சித்தர் 60 தமிழ் மாதங்களுக்கு வருடங்களுக்கும் 60 வெண்பா எழுதியிருக்கிறார் இடைக்காட்டு சித்தர். ஸ்டாலினுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இடைக்காட்டு சித்தரை போய் கேட்டுட்டு தான் இங்க வரணும். இடையில இடையில எங்கிட்ட வந்து கேட்கக்கூடாது. அவர்கிட்ட போய் கேளுங்க இடைக்காட்டு சித்தர்கிட்ட. உங்களுக்கு சுதந்திர தினம்னா என்ன, குடியரசு தினம்னா என்னன்னே தெரியாது ஐயா. உங்களுக்கு தை புத்தாண்டுக்கும் பொங்கலுக்கும் என்ன வித்தியாசம் தெரியும்? நீங்க ஓட்டு போட்டு ஆட்சியில் இருக்கிறீங்க, ஆட்சி வேலையை மட்டும் பாருங்க, பண்பாட்டு வேலையில தலையிடாதீங்க. ஆனா அவுரங்கசீப்பு கூட பண்ணாத ஒரு விஷயத்தை, அலாவுதீன் கில்ஜியும் ராபர்ட் கிளைவும் பண்ணாத ஒரு விஷயத்தை கருணாநிதியும் ஸ்டாலினும் செய்வாங்கன்னா இது என்ன அக்கிரமம்? அவுரங்கசீப் எனது வாக்குகளை பெற்று இந்த நாட்டில் அவன் முகலாய மன்னனாக இல்லை, எனது எதிர்ப்பு இருந்தும் கூட அவன் இருந்தான் கொஞ்ச நாள். ஆனா நீங்கள் எனது வாக்குகளை பெற்று, இந்துக்களின் வாக்குகளை பெற்று இந்த நாட்டில் ஆட்சியில் அமர்ந்து கொண்டிருக்கிறீங்க. அறநிலையத்துறைன்னு போடுறாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கல்வெட்டுல, இந்து அறநிலையத்துறைன்னு போடல. பின்னால் அதை நாமெல்லாம் இஷ்யூ ஆக்கி அர்ஜுன் சம்பத்தெல்லாம் அதை பேசினாரு, நம்மெல்லாம் பேசி பதிவுகள்லாம் வந்ததுக்கு அப்புறம் அது இந்து அறநிலையத்துறைன்னு கல்வெட்டை மாத்துறான். ஏன் இந்து ஓட்டு இனிக்குது, இந்துன்னா கசக்குதா? இந்து ஓட்டு மட்டும் இனிக்குதா? திருவள்ளுவருக்கு எப்படிப்பட்ட அடையாளம் இருந்தது? அறிஞர்கள் எல்லாம் கூடி வைகாசி மாசம் அனுஷ நட்சத்திரத்துல தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று சொல்லி இன்னைக்கும் கூட மயிலாப்பூர்ல கோயில்ல திருவள்ளுவர் கோவில் இருக்குது. திருவள்ளுவர் வந்து 63 நாயன்மார்கள் மாதிரி உற்சவமூர்த்தியாக அழைச்சி செல்றாங்க. வைகாசி அனுஷ நட்சத்திரத்தை அன்னைக்கு பண்றாங்க. இதை பக்தவச்சலம் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கும்போது இதை ஏற்றுக்கொண்டு அரசாணை வெளியிட்டு வைகாசி அனுஷம் தான் திருவள்ளுவர் தினம் என்று அறிவித்தார். அன்னைக்கு தான் எல்லாமே. அப்ப இருந்த வள்ளுவருக்கு பட்டை இருக்கும், விபூதி இருக்கும், உத்திராட்ச கொட்டை இருக்கும், நல்ல காவி ஆடை இருக்கும். இலங்கையில் இருக்கிற வள்ளுவருக்கு அப்படித்தான் இருக்கு. கருணாநிதி முதலமைச்சராக வந்த பிறகுதான் வைகாசி அனுஷத்தில் இருந்த திருவள்ளுவர் தினத்தை மாற்றி அதை ஜனவரி 15ஆம் தேதின்னு ஒரு தேதியை வைத்துக் கொண்டு மாற்றினார். தேதியை வைத்துக் கொண்டு பிறந்த நாள் கொண்டாடுற பழக்கமே தமிழனுக்கு கிடையாது.
நட்சத்திரத்தை வச்சுதான் தமிழ்நாட்டில் பிறந்த நாள் கொண்டாடுவான். அதை மாத்தினார். ஆனா தமிழ்நாட்டில் தான் அரசாங்கம் மாற்றியது தவிர இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் இன்னும் கூட ரோஷம் உள்ளவர்கள். அவங்க இன்னைக்கும் கூட வைகாசி அனுச நட்சத்திரத்தை தான் திருவள்ளுவர் தினமா கொண்டாடுறான். தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லுச்சேன்றதுக்காக ஜனவரி 15 அவன் கொண்டாடுறதில்ல இலங்கையில. இன்னைக்கு அவன் இலங்கையில வைகாசி அனுசத்தை தான் கொண்டாடுறான். அப்படி திட்டமிட்ட ரீதியில எல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க கூடாது. நீ வெளியில இருந்து ஒரு பிரியாணி கொண்டு வர்ற, நான் என் வீட்டில் ஒரு வெண்பொங்கல் வச்சிருக்கிறேன். இப்ப நீ இவ்வளவு நாள் என்ன பண்ண, இந்த பிரியாணி சாப்பிடு, இந்த பிரியாணி சாப்பிடு, என் சாப்பாடை சாப்பிடுன்னு சொன்ன. நான் எனக்கு வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டேன். இப்ப நீ என்ன பண்ற, டெக்னிக்கா இந்த பொங்கலுமே என் சாப்பாடு தான் சொல்ற, இந்த வெண்பொங்கலுமே என் சாப்பாடு தான், நான் தான் சமைச்சு இங்க வச்சிருக்கிறேன். நீ பிரியாணி சாப்பிட்டாலும் அது என் சாப்பாடு, நீ பொங்கல் சாப்பிட்டாலும் என் சாப்பாடுனா உன்னை எதை வச்சு அடிக்கலாம்னு தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். எந்த சித்தாந்தத்தை வச்சு, எந்த கருத்தியலை வைத்து அடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். நீங்க தப்பா நினைச்சிடாங்க வன்முறைன்னு. அப்போ இவ்வளவு நாளாக வெளியிலிருந்து எதையோ ஒரு கருத்தை கொண்டு வந்து திணித்த நிலை மாறி இப்போது உன்னதும் என்னதுதான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா இதை நாம அனுமதிக்க கூடாது. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சமுதாயங்கள் சமுதாய வாழ்க்கையில் வெற்றியடைந்ததாக நாகரீக வரலாற்றில் வரலாறே இல்லை. வேடிக்கை பார்க்க கூடாது. இல்ல, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால தான் நாம அழிஞ்சோம். திரும்ப வீறு கொண்டு எழுந்து பேசணும். இன்னைக்கு களத்துல போராடுறதை விட கருத்தியல்ல போராட்டம் தான் ரொம்ப அதிகமான போராட்டம். நாம் உலகத்தின் அத்துணை மதங்களையும் போற்றுகிறோம். இந்த உலகத்துல கடவுளே தோன்றி எல்லா மதங்களும் ஒரு இடத்துல வாழ முடியுமா, ஒற்றுமையாக இருக்க முடியுமா, நல்லிணக்கத்துடன் இருக்க முடியுமா, ஒரு பரிசோதனை கூடம் வேண்டும் என்று நினைத்து ஒரு லேபரட்டரி மாதிரி ஒரு தேசத்தை படைத்திருக்கிறான் என்றால் அது பாரத நாடு. உலகத்தின் அத்துணை சிந்தனைகளும் அத்துணை நம்பிக்கைகளும் அத்தனை சமய நூல்களும் அறங்களும் ஞானிகளும் தோன்றிய நாடு இந்த நாடு. எல்லாவற்றையும் ஏற்றி போற்றுக் கொள்கிற நாடு. இதை விட வேற என்ன வேணும்? பஞ்சாப்ல ரஞ்சித் சிங்னு ஒரு கிங் இருந்தான். அவனுக்கு யுத்தத்துல ஒரு கண்ணு போச்சு. அவரை பார்க்கறதுக்கு ஒரு முஸ்லீம் ஃபக்கீர் வர்றாரு. அவர்கிட்ட சொல்றான், you know why I lost one eye in the war? Because God wanted me to see all religions with one eye. எல்லா மதங்களையும் நான் ஒரே கண்ணுல பார்க்கணும்ன்றதுனால தான் கடவுள் எனது இன்னொரு கண்ணை பறித்து கொண்டான்னு சொல்றான். அதான் இந்துத்துவம். மகாத்மா காந்தி சொல்றாருல, ஜீசஸ் the world teacher. நீங்க மகாத்மா காந்தியை விட இந்த நாட்டில் கிறிஸ்தவ மிஷினரிகளை விமர்சனம் பண்ண இன்னொருத்தரை பார்க்க முடியாது. நீங்க நவஜீவன் ட்ரஸ்ட் காந்தின்ற அந்த அட்டப்படத்தை மட்டும் எடுத்துட்டு நீங்க வாசிச்சீங்கன்னா அர்ஜுன் சம்பத் எழுதுன மாதிரி இருக்கும் அந்த புஸ்தகம் எல்லாம். அவர் சொல்றாரு, ஜீசஸ் தான் கடவுளுடைய குழந்தை, கடவுளுடைய மகன் என்பதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்க அதை சொல்லுங்க. பட் அவர் தான் the only God, only சன்னு சொல்லாதீங்கிறார். ஒரே மகன் சொல்லாதீங்க.
வினோபாட்ட போய் கேட்கிறாங்க, எப்படி இந்த நாட்டுல நீங்க சமய சார்பு இல்லாம நல்லிணக்கத்தோட எப்படி இருக்கிறீங்க? The difference between only and also அப்படிங்கிறார் வினோபா. என்ன ஒன்லி அண்ட் அல்சோ? நீ என்ன சொல்ற? என் மதம் தான் the only religion, என் கடவுள் தான் the only God, the only true God நீ சொல்ற. நான் என்ன சொல்றேன்? உன் மதமும் மதம் தான், உன் கடவுளும் கடவுள் தான் சொல்றேன். நான் அல்சோன்னு சொல்றேன்ப்பா, நான் கம்யூனல் ஹார்மனி. நீ ஒன்லின்னு சொல்ற, you are fanatic என்று சொன்னார் வினோபா. இந்த பெருந்தன்மையை சுரண்டி விடக்கூடாது என்பதுதான் இந்துக்களின் பெருந்தன்மை, இந்துக்களின் தாராளம், வரலாற்றில் நாம் காட்டிய விவேகம். இவையெல்லாம் இன்று சுரண்டு பொருள் மாறிவிடக் கூடாது. நமது எண்ணிக்கை குறைந்து விடக்கூடாது. எனக்கு ஜனநாயகம்ன்றது கேம் ஆஃப் நம்பர்ஸ், எண்ணிக்கை விளையாட்டு தான் ஜனநாயகம். ஒவ்வொருத்தரும் தனது குழுவினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றதுக்காக முயற்சி பண்றாங்க. அதற்காகத்தான் மதமாற்றம் நடக்குது. உலகமே மதமாற்றத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லா மதங்களும் தனது மதத்தின் எண்ணிக்கையை கூட்டிக் கொள்ள வேண்டும் என்ற வெறியுடன் வேலை செய்கிறார்கள் உலகம் எல்லாம். இந்துக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக பணியாற்றுகிறார்கள். நம்ம டிஃபென்ஸ் கேம் தான் பண்ணிட்டு இருக்கோம். யாரையும் மதம் மாற்றுவதற்கு அல்ல இந்துத்துவம். இதிலிருந்து ஒருவன் கூட மதம் மாறக்கூடாது என்பதுதான் இந்துத்துவம். இந்துவாக வாழ்வது தன்மானம், வேற்று மதத்திற்கு மாறுவது அவமானம் என்று நம்புகிறோம் நாம. அந்த உணர்வோடு நாம் இதை புரிந்து கொள்ளணும். அப்பதான் இதுக்கு பின்னால் உள்ள சதித்திட்டம் தெரியும். இது ஏதோ பெரிய வெறும் லிட்டரரி ரிசர்ச்னு எடுத்துக்காதீங்க. ஒரு இலக்கிய ஆய்வு கூட்டத்துக்கு வந்துட்டு போகணும்னு நினைக்காதீங்க. இது தேசம் சம்பந்தப்பட்டது, தேசியம் சம்பந்தப்பட்டது, ஒரு பெரிய நாகரிகத்தினுடைய 5000 ஆண்டு கால வரலாறு சம்பந்தப்பட்டது. ஒரு நாகரிகம் 200-300 ஆண்டு காலம் துன்புறுத்தப்பட்டு, இம்சிக்கப்பட்டு, அவமானத்தப்பட்ட ஒரு நாகரிகத்தின் சார்பாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அவ்வளவு துன்பங்களை, கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது இந்து சமுதாயம். அப்படி இப்படி என்ன வேணாலும் பண்ணலாமே. நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் RSS செயலாளராக இருந்தேன். காவல் நிலையத்தில் ஒரு வழக்கு. நம்ம தம்பிகள் 2-3 பேர் போய் சுவர் விளம்பரத்தில் மாத்தி திருத்தி எழுதி விட்டான். என்ன, இயேசு ஜீவிக்கிறார்னு போட்டிருக்கு. இவன் இந்த ஜியை எடுத்துட்டு டீ விற்கிறார்னு போட்டான். இயேசு விடுவிக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த விடுவிக்கிறார விய வீன்னு மாத்திட்டான். இயேசு வீடு விற்கிறார் அப்படின்னு போட்டு. இப்ப நான் சொல்றேன், இந்தியாவுல முதல் ரியல் எஸ்டேட் பண்ணவர் இயேசு தான். இயேசு வீடு விற்கிறார். narendramodi யை விடவும் முன்னாலேயே முன்தோன்றிய மூத்த குடி டீ வித்தவர் இயேசு தான். இயேசு டீ விற்கிறார் சொல்லலாமா? இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில், வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அதனாலதான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க. ஏன் இப்படி திருக்குறள் மேல குறி வைக்கிறாங்க? காரணம் என்ன தெரியுமா? பொதுவா எல்லாருக்குமாக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சதுதான் காரணம் நினைக்கிறேன். இதே திருக்குறள்ல தாமரை கண்ணான் உலகுன்னு வருது. தாமரை கண்ணான் யாரு? நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம். மூதேவியை பத்தி சொல்றார் திருக்குறள்ல. அப்ப அதுவும் கிறிஸ்தவத்துல இருக்குதா? இந்திரனை பத்தி சொல்றாரு, இந்திரனின் சால பரிந்துன்னு சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு, திருக்குறள்ல இருக்கு.
ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்துன்னு சொல்றாரு. இது வந்து விவிலியம், அது இது கிறிஸ்தவ கருத்தா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொல்றாரு திருவள்ளுவர். ஒரு தடவை ஜெயகாந்தன் எழுத்தாளர் சொன்னாரு, இந்த மார்க்ஸ் எழுதின தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை எல்லாம் நம்ம இந்தியா பூரா அச்சடிச்செல்லாம் கொடுக்க வேண்டாயா, இந்த தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்துல என்ன இருக்கு அப்படின்றதுக்கு அந்த முகப்புல அட்டையில ஒரே ஒரு திருக்குறள் எழுதிப்படு, அதுக்கப்புறம் தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை உள்ள திறந்து படிக்க வேண்டியதில்லை. என்ன படிக்கணும்? என்ன திருக்குறள்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த ஒற்றுள் எல்லாம் தழை. இந்த ஒரு திருக்குறளை அச்சடிச்சு கொடுத்துரு, தாஸ் கேபிட்டலை வேண்டான்னு சொன்னாரு. உணவை பகிர்ந்து கொள்வது என்பது இந்துத்துவ பண்பாடு. அன்னம் பகு குர்வீதா அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. உணவை பகிர்ந்து கொள்ளணும். நீங்க பகவத்கீதையில மாத்திரம் தனியாக சாப்பிடுவது பாவம்னு 80 இடத்துல வருது. 80 இடத்துல வருது. நீ தனியா சாப்பிட்டேன்னா அது பாவம். எல்லாரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடணும். காக்காய்க்காவது சோறு வச்சுட்டு தான் சாப்பிடணும், எறும்புக்காவது போட்டுட்டு தான் சாப்பிடணும், சொந்த பந்தங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும். உண்டிக்கழகு விருந்தோடு உண்ணல் தான் அப்படி சொல்லுது. எந்த கிறிஸ்தவ வேல்யூ அப்படி சொல்லப்பட்டிருக்கு? உணவை பகிர்ந்து சாப்பிடு என்கிற வேல்யூ உலகத்துல எந்த நாட்டுல இருக்கு? அமெரிக்காவுக்கு போங்க சாப்பிடுன்னு சொல்லுவானா? அரேபிய நாட்டுக்கு போங்க வீட்டுக்கு போனா சாப்பிடுன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். சாப்பிடுறேன்னு சொன்னா கோவிச்சுக்குவான். இந்தியாவுல மாத்திரம்தான் சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். இதுதான் இந்துத்துவ பண்பாடு. உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லுவான். சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். ஒண்ணுமில்லாதவனா கூட இருப்பான். ஆனா வீட்டுல போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவான்.